வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra Arjun 605 DI tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா 2009 மாடலுங்க, 60 HP வரும். வண்டியில் எந்த ஒரு வேலையும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்ஜின் ஒர்க்லாம் பார்த்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. 2900 மணி நேரம் ஓடி இருக்குது. Power steering, oil brake, double clutch, shuttle shift, double PTO ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சென்டர் கியர் வண்டிங்க. டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு ஃப்ளாட்டுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா 80% கண்டிஷனில் இருக்குது. ரீடயருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடாத வண்டிங்க, தெளிவாக இருக்குது. ஹார்வெஸ்டர் என்டோஸ்மெண்ட் இருக்குங்க. கரண்ட் டேக்ஸ் மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா அரியலூர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 2,25,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra Arjun 605 DI tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.